முதல்வர் எந்த சார் நீங்க கண்டுபிடிங்களே, நீங்க தான் பெரிய டிடெக்டிவ் ஏஜென்ட்லாம் வச்சிருக்கீங்களே, கண்டுபிடிங்களே. பத்து சவரம் செயினை காருக்கு பின்னால நீங்க வச்சுட்டு போயிட்டீங்க, அவர்கிட்ட சாவியை கொடுத்துட்டு போறீங்க. காரை எடுத்து விட்டால் வேற ஆளு, அப்போ கார்ல எடுத்து விட்டால் அதை எடுத்திருப்பாரா இல்லை அஜித்குமார் தான் எடுத்திருப்பாரான்னு கண்டுபிடிக்க வேண்டியது போலீஸுடைய கடமை. அதுக்கெல்லாம் அழைச்சிட்டு போற குற்றம் சாட்டப்பட்டு அழைத்து போறவர்கள்லாம் கொலை செய்வீங்கன்னு சொன்னாக்கா காவல்துறையே தேவையில்லையே. எதுக்கு காவல்துறை? கொலை செய்வதற்கா காவல்துறை? தேர்தல் என்பது, கூட்டணி என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான். அதுக்கப்புறம் தவறுகளை நீங்கள் சுட்டி காட்ட மறந்தீங்கன்னா மக்கள் காங்கிரஸை மறந்துடுவாங்க. இப்போ தேர்தல் வரப்போது நமக்கு வேண்டிய உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுக்கணும், முதல்வர்கிட்ட காவல்துறை இருக்குது, முதல்வர் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சிருக்கார். சிபிஐக்கு மாற்றியதையே பெரிய முதல்வர் கவனத்திற்கோ டிஜிபி கவனத்திற்கோ வராமல் காவல்துறையில் இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளை உருவாக்கி வைத்திருப்பதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது. முதல்வர் கிட்டத்தட்ட நான் இன்னைக்கு காலையில் நீங்கள் கூப்பிட்டோன்னு அதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்தேன். முந்நூறு லாக்கப் மரணம் நடந்துக்குது. அதுக்கு என்ன பதில் சொல்லுவார்?
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை எடுத்த பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பின்னணியில ஒரு சார் இருக்காங்க, அவர் கட்சி சார்புடையவர் அப்படிங்கிற கருத்துக்களை தான் தொடர்ச்சியாக முன் வச்சாங்க. ஆனா வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா சிபிசிஐடியோட முடிக்கிறாங்க. இப்ப இந்த விவகாரத்திலையும் அஜித்குமார் கொலை விவகாரத்திலையும் திமுக சார்புடைய அங்கு மாவட்ட அளவுல நகராட்சி தலைவராக இருக்கக்கூடிய கணவர் போன்றவர்கள் நேரடியாக சென்று சுமார் ஐம்பது லட்சம் வரைக்கும் பேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் ஊடகங்கள்ல வெளியாயிருக்கு. அப்ப இதுலயும் திமுக சார்புடையவர்கள் அங்க உள்ள இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாயிருக்கு. அப்ப இதை மட்டும் சிபிஐக்கு மாற்றுவதற்கான காரணம்,
அதாவதுங்க, நான் இப்போ சொன்ன மாதிரி தான். ஏன்னா இதில் காவல்துறையை சேர்ந்த நண்பர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்பதை முதல்வர் மனது முழுமையாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் சிபிஐக்கு மாற்றிட்டார். அதில் நீங்கள் சொன்னீங்க சார் இருக்கார் சார் இருக்காருன்னு. கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன், எதிர்கட்சியும் நீங்கள் சார் சார்னு சொன்னீங்க. எந்த சார் நீங்கள் கண்டுபிடிங்களே? நீங்கள் தான் பெரிய டிடெக்டிவ் ஏஜென்ட்லாம் வச்சுருக்கீங்களே, கண்டுபிடிங்களே. சரி, இவ்வளோ தூரம் அவருக்கு கடுமையான தண்டனை கொடுத்த பிறகு கூட அந்த சார் இவர் தான் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் சொல்லியிருக்கு சொல்லி இருக்கணும், வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அவர் அதில் தயக்கம் காட்டியிருக்க மாட்டார். அதில் சாருன்றது என்னன்னா, யாரையோ ஒருத்தரை மாட்டி விட்டு அதில் குளிர் காய்ப்பதற்கு எதிர்கட்சிகள் நினைக்கிறாங்க. அதில் எந்த சாரும் இல்லை, மோரும் இல்லை, சும்மாங்காட்டி இவங்க எதிர்கட்சிகள் பண்ணுறாங்க. ஆனால் குற்றவாளி கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் என்பது வரவேற்கத்தக்க ஒன்று. சிபிசிஐடி அதில் பாரபட்சம் பார்க்காமல் விசாரித்திருக்கிறார்கள் என்பதும் எல்முனை அளவு கூட சந்தேகமில்லை. ஆனால் இந்த வழக்கில் சிபிஐக்கு மாற்றியது தான் மிகவும் சரி. காரணம், அவர்கள் சென்ட்ரல் பீரோ, ஆகவே அவர்கள் தமிழ்நாடு போலீஸ், சிபிஐடி சிபிசிஐடி என்பது தமிழ்நாடு போலீஸ். ஆகவே அதில் ஏதாவது ஒரு குற்றம் குறை வந்துவிடக்கூடாது, அவர்கள் விசாரிக்கட்டும், உண்மையை அவர்களே சொல்லட்டும், தண்டனை அவர்கள் மூலியமாகவே நிறைவேற்றப்படட்டும் என்று அந்த எண்ணத்தில் முதல்வர் செய்திருக்கிறார். அது நல்ல காரியம் தானே, நான் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த சம்பவம் நடந்தது சிவகங்கை மாவட்டம் thirupuvanam போலீஸ் ஸ்டேஷன்ல. சிவகங்கையுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இருக்காங்க. அதே பகுதியை சார்ந்தவர் தான் காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில மிக முக்கியமான ஒரு மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்கள். ஆனா அந்த பகுதி எம்பியை பொறுத்த வரைக்கும் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து எதுவுமே களமாடலை. அவருடைய லிமிட்டுக்கு உட்பட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல காவல்துறையினர் அத்துமீறி ரவுடிகள் போல செயல்பட்டிருக்காங்க. அந்த எம்பி வந்து எந்த ஒரு கருத்துக்களையும் முன்வைக்கலையே, இதை எப்படி பார்ப்பது சார்?
இல்லை இல்லை அதில் இப்போ நீதியரசர் மரியாதைக்குரிய ஜான் சுந்தர் பண்ணதெல்லாம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் பண்ணியிருக்கணும். போய் அங்கெல்லாம் பார்த்து விசாரித்து எல்லாம் செஞ்சுருக்கணும். அது இனிமேல் செய்வாரோ என்னவோ தெரியல. இது கூட ரொம்ப லேட்டு தான் பண்ணணும். ஏன்னா நம்ம மக்கள் பிரதிநிதி என்பவர்கள் மக்களுக்காக தான் நம்ம இருக்கிறோம். அந்த அஜித்குமார் என்பவர் தவறே கூட இழைத்திருக்கட்டும், அவர் தவறு இழைக்கவில்லை என்பது தான் எல்லோருடைய கருத்தாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பத்து சவரம் செயினை காருக்கு பின்னால் நீங்கள் வச்சுட்டு போயிட்டீங்க, அவர்கிட்ட சாவியை கொடுத்துட்டு போகிறீங்க. காரை எடுத்து விட்டால் வேற ஆள், அப்போ காரில் எடுத்து விட்டால் அதை எடுத்திருப்பாரா இல்லை அஜித்குமார் தான் எடுத்திருப்பாரான்னு கண்டுபிடிக்க வேண்டியது போலீஸுடைய கடமை. அதுக்கெல்லாம் அழைச்சிட்டு போகிற குற்றம் சாட்டப்பட்டு அழைத்து போகிறவர்கள்லாம் கொலை செய்வீங்கன்னு சொன்னாக்கா காவல்துறையே தேவையில்லையே. எதுக்கு காவல்துறை? கொலை செய்வதற்காக காவல்துறை என்ற கேள்வி எழுகிறது. அதை மக்கள் மன்ற உறுப்பினர் என்ற முறையில் இவர்கள் சென்று விசாரித்திருக்க வேண்டும். அதை விசாரிக்காதது என்பது சரியில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இனிமேலாவது சென்று அதை விசாரிக்க வேண்டும். மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் மக்களுக்காக சேவையாற்ற கடமைப்பட்டவர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். இதில் வந்து அரசாங்கம் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கிறத ஒன்று வரவேற்கிறோம், நாங்கள் போய் விசாரிக்கிறோம். அஜித்குமார் வீட்டுக்கு போய் பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்கிறது. உண்மையிலேயே தவறு நடந்திருந்தால் அஜித்குமாருக்கு தண்டனை தான் கொடுத்துருக்கணுமே தவிர கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடாது என்ற கருத்தெல்லாம் பதிவு செய்திருக்கணும். ஆனால் செய்யாமல் விட்டது வந்து தவறு தான், செய்யணும். ஏன் சிதம்பரம் கூட அதை பண்ணியிருக்கணும். அவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த பகுதியில் தான் அவரும் இருக்கார். பி சிதம்பரம் முக்கியமான தலைவர், அவரும் செஞ்சிருக்கணும். ஏன் செய்யலைன்னு தெரியல.
திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கிறதுனாலதான் சரி தேர்தல் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு, இந்த சமயத்துல வந்து இந்த விவகாரத்துல தலையிட வேண்டாம், முதல்வர் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல காவல்துறை இருக்கிறது அப்படிங்கிற நிலையில தான் அந்த பகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அமைதியாக இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்துட்டு இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தேர்தல் என்பது, கூட்டணி என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான். அதுக்கப்புறம் தவறுகளை நீங்கள் சுட்டி காட்ட மறந்தீங்கன்னா மக்கள் காங்கிரஸை மறந்துடுவாங்க. கூட்டணி என்பது தேர்தலோடு முடிந்து போனது. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய தவறுகளை நாம் சுட்டி காட்டினால்தான் மக்கள் மத்தியில் நமக்கு ஒரு கௌரவம் இருக்கும். இப்போ தேர்தல் வரப்போது நமக்கு வேண்டிய உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுக்கணும், முதல்வர்கிட்ட காவல்துறை இருக்குது, முதல்வர் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சிருக்காரு. சிபிஐக்கு மாற்றியதையே பெரிய நிகழ்வாக நான் பார்க்கிறேன். காரணம் வந்து எல்லாரும் அவரை பார்த்து கேட்கலாம், ஏங்க உங்கள் சிபிசிஐடி விசாரிச்சாங்களே அவங்க மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்கலாம். ஆனால் தைரியமாக சிபிசிஐக்கு மா சிபிஐக்கு மாற்றினதை வந்து நான் வரவேற்கிறேன். தேர்தல் வரும், தனக்கு வேண்டியவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கணும்னு அமைதியாக இருந்தால் நாம் அரசியல் கட்சியை வந்து நம்ம ஒன்றும் மடம் நடத்தலை. மடம் நடத்தினா சாயந்தரம் ஆனாக்கா புளியாவரியும் சுண்டலும் செஞ்சு கதா காலட்சேபம் பண்ணிட்டு சுண்டலும் புளியாவரியை சாப்பிட்டு வீட்டுக்கு போய் படுத்துக்கின்னு தூங்கலாம். நம்ம கட்சி நடத்துகிறோம், ஆட்சிக்கு வர வேண்டும், அதிகாரத்திற்கு வர வேண்டும், மக்கள் சேவை செய்ய வேண்டும், பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்ற முழக்கத்தை நாம் தமிழகம் முழுவதும் விதைத்து கொண்டிருக்கிறோம். மகாத்மா காந்தி என்ற மதசார்பற்ற அந்த மனிதனுடைய ஒரு எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்தியா முழுவதும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் கூட்டணி கட்சி என்பதற்காக தவறு நடக்கும்போது சுட்டி காட்டாமல் இருந்தால் நாமும் குற்றவாளிகள் தான் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ தமிழக காவல்துறைய டிஜிபி அவர்கள் சங்கர் ஜிவால் அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய தனிப்படைகளை எல்லாம் கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது ஒரு சம்பவம் நடந்த பிறகுதான் தனிப்படைகள் அமைக்கப்பட வேண்டும், முன்கூட்டியே இருக்கக்கூடிய தனிப்படைகளை கலைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகுதான் இது போன்ற ஒரு உத்தரவு வருகிறது அப்படின்னா இதை எப்படி சார் பார்ப்பது?
மேலிடத்திற்கோ முதல்வர் கவனத்திற்கோ டிஜிபி கவனத்திற்கோ வராமல் காவல்துறையில் இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளை உருவாக்கி வைத்திருப்பதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது. அந்த மாதிரி சட்டத்தில் இடமே கிடையாது. காவல்துறை அந்த அதிகாரிகள் அந்த போலீ காவல் நிலையத்திற்கு உட்பட்ட காவலாளிகள் தான் சென்று விசாரிக்க வேண்டும். அதற்கு ஒரு தனிப்படன்னு போட்டு அதை விசாரிக்கிறதெல்லாம் சட்டத்தில் இடமே கிடையாது. இப்போது ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அதுக்கு தனிப்படை அமைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. அது கூட உயர் அதிகாரிகள் தான் அமைக்க முடியும். காவல் நிலையத்திலேயே ஒரு ஆய்வாளர் லெவல்லையோ உதவி ஆணையர் லெவல்லையோ அமைக்க முடியாது. எஸ்பி லெவலில் தான் அதை அமைக்கணுன்றது சட்டம் சொல்லுது. எனக்கு தெரிஞ்ச விவகாரம்படி நீண்ட நாள் காவல்துறையோடு நல்ல நல்ல நட்பில் இருந்த காரணத்தினால் சொல்கிறேன். அது மாதிரி அமைச்சதை இப்போ கலைச்சிருக்காருன்னா அது வரவேற்கக்கூடியது தான். அந்த படைகள் என்ன செய்கிறாங்கன்னா, நான் வந்து இன்ஸ்பெக்டரோட ஸ்பெஷல் டீம் என்று சொல்லிட்டு பலரிடம் வந்து அவர்கள் வேறு விதமான தவறுகள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளெல்லாம் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே அந்த படைகளை கலைத்ததை நான் மிகவும் வரவேற்கிறேன். குற்றங்கள் நடந்துக்கும் போது ஒரு தனிப்படை அமைப்பது என்பது அவசியமானது தான். ஆனால் குற்றமே நடக்காத போது தனிப்படை அமைச்சிருப்பது அவசியமற்றது, தேவையற்றது மாத்திரமல்ல, சட்டத்திற்கு உட்பட்டதும் அல்ல.
இப்போ தமிழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப அஜித்குமார் அவருடைய கொலை மரணம் இதை சேர்த்து இருபத்தி ஐந்து லாக்அப் டெத்துகள், இதை லாக்அப் டெத்துல சேர்க்க முடியாது அப்படின்னாலும் இதையும் சேர்த்து இருபத்தி ஐந்து மரணங்கள் இப்போ திமுக ஆட்சி காலத்துல நடந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஆனா வந்து இந்த ஒரு விவகாரம் தான் பெரிய அளவுல வெடித்திருக்கிறது. அப்போ இந்த இருபத்தி ஐந்து மரணங்கள் எப்படி பார்ப்பது திமுக ஆட்சி?
எம்ஜிஆர் காலத்திலிருந்து பழனிசாமி காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட நான் இன்னைக்கு காலையில் நீங்கள் கூப்பிட்டோன்னே அதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்தேன். முந்நூறு லாக்கப் மரணம் நடந்துக்குது.
எம்ஜிஆர் காலத்திலிருந்து பழனிசாமி காலம் வரைக்கும் முந்நூறு லாக்கப். அதுக்கு என்ன பதில் சொல்லுவார் நம்முடைய முன்னாள் முதல்வர் பழனிசாமி அவர்கள்? ஆகவே ஒரு ஆட்சியாளர் மீது குற்றம் சுமத்தும் போது ஒரு விரலை நீங்கள் காட்டும் போது நாலு விரல் உங்களை குற்றவாளின்னு சொல்லுது. நீங்கள் யார் உங்களை பார்த்து நான் குற்றவாளின்னா நாலு விரல் என்ன குற்றவாளின்னு சொல்லுது. அதில் சிந்திச்சு சொல்லணும், நம்மளையும் குற்றவாளியாக தானே இருக்கிறோம். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் என்பது குற்றம் சுமத்தி விட்டு போய்விடலாம் சுலபமாக. ஆனால் உங்கள் முதுகில் அழுக்கை வைத்துக்கொண்டு பிறர் மீது குற்றம் சுமத்துவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.